தகப்பனும் பிள்ளையும் கோயம்புத்தூர். என்ன இன்னொரு தடவை கால் வாடா, நீ மட்டும் நீங்கள் உட்காருங்க. எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. உனக்கு களத்திர தோஷம் இருக்கு. களத்திர தோஷம்னா என்னது? களத்திர தோஷம். களம்னா என்னன்னா வாழ்க்கை. வாழ்க்கையை திறன்பட நடத்துவதில் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க தாலியை களத்திர தோஷம்பாங்க. அப்படி இல்லை, அது வாழ்க்கையை திறம்பட நடத்துகிற தோஷம். ஒரு மனைவி வந்துட்டானா அந்த வீடே 4 துண்டா போயிடும். தாப்பனையும் பிரிச்சுருவான், கூட பிறந்தனையும் பிரிச்சுருவான், நங்க நாத்தனாரையும் பிரிச்சுருவான். அவன் மட்டும்தான் ஈன்னு இருப்பான். அதுக்கு பேர் தான் களத்திர தோஷம். எப்படி இருப்பான்? ஈன்னு இருப்பான். அந்த தோஷம் உனக்கு இருக்கு. இன்னைக்கு உங்க அப்பா உன்னை பாதத்தோட கூப்பிட்டு வரான். நீ கல்யாணம் முடிச்ச உடனே நீ தான் அவனை கூப்பிட்டாலும் அவன் வர மாட்டான், அவன் கூப்பிட்டாலும் நீ வர மாட்டேன். அந்த மனைவியினுடைய யோகம் அப்படி. புரியுதா? அந்த நிலைகளை மாற்றி புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரதுக்கு உனக்கு நல்ல காலம் வந்துருச்சு. இப்போ இந்த துலாமில் நல்ல கிரகம் குடியேறக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதனால சஷ்டிக்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை நிலையானதாக இருக்கும், புனிதமானதாக அமையும்.
சாமி, கலப்பட தோசைக்கு இப்போ இது சாமி, ஒய்ஃபு இறந்துட்டாங்க சாமி.
நிவாரணத்தில் வெற்றி உண்டு. யாருடைய
என்னோடய ஒய்ஃபு அது இறந்தது என்ன இயற்கையான இதா இல்லை வேறு இதான்னு தெரியல.
கேட்கறதுனால என்ன பலன் விளைய போகிறது?
திடீர்னு இறந்துட்டாங்க. எனக்கு அது ஒரு குழப்பமா இருக்குது.
அது கொஞ்சம் மாசற்ற மாந்திரிகத்தால் உருவான பிரச்சனைகள்.
அதான் சாமி.
அதெல்லாம் நம்ம மாற்றிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, thanks.
அந்த காலத்தில் சொல்லியிருக்கான், சாகு வரை விட மாட்டான் வைத்தியம், செத்தாலும் விட மாட்டான் சோசியம்னு.
Okay,
உங்களை மாதிரி ஆளை வச்சு தான் அது நடக்கு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
thanks sir.